வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக கோவை மாவட்டம் துடியலூர் மேட்டுப்பாளையம் சாலை, வீரபாண்டி பிரிவு மிக அருகில் சாந்திமேடு என்ற இடத்தில் தம்பு பள்ளி KNM mill அதன் பின்புறம் 200 மீட்டரில் மேற்கு பார்த்த 5.5 சென்டில் ஒரு நல்ல ஒரு இடம் அமைந்துள்ளது. நீளம் 60, அகலம் 40 அடி. 30 அடி சாலையில் குடியிருப்புக்கு மத்தியில் இந்த இடம் அமைந்துள்ளது. வீரபாண்டி பஞ்சாயத்து அப்ரூவ்டு பெற்றுள்ளார்கள். டிடிசிபிக்கு 500 ரூபாய் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒரு சென்டின் விலை 6.25 லட்சம், குறைக்க வாய்ப்புள்ளது. மக்களே, வந்து பாருங்கள், வாங்குங்கள், ஒரு அழகை வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.